மகாராஷ்டிரால பதினான்கு வயது வங்கதேச சிறுமி மூன்று மாத காலத்திற்குள்ள இருநூறு ஆண்களால பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்காங்க. இந்த சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. பால்கர் மாவட்டத்துல வசாய் நகர்ல இருக்க ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி போலீசார் சோதனையில ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அந்த வீட்டுல இருந்த ஆறு பேரை கைது செஞ்சிருக்காங்க. அவங்கள பாதிக்கப்பட்ட பதினான்கு வயது சிறுமி உட்பட மூன்று பேர் வங்கதேசத்தை சேர்ந்தவங்க. மத்தவங்க வங்கதேசத்துல இருந்து அந்த சிறுமிகளை இந்தியாவுக்கு நுழைய உதவி செஞ்சவங்க. இந்த சம்பவம் தொடர்பா இதுவரைக்கும் பத்து பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்ட சிறுமி போலீசார் கிட்ட சொல்லும் போது பள்ளியில ஒரு பாடத்துல தோல்வி அடைந்ததால வீட்டை விட்டு வந்ததாகவும், அப்போ தனக்கு தெரிந்த ஒரு பெண்மணியால சட்டவிரோதமா இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சதாகவும், அதன் பிறகு பாலியல் தொழில தன்னை தள்ளி விட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் மயக்க மருந்துகளை கொடுத்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. தன்னுடைய உடல்ல சூடான கரண்டியால முத்திரை குத்தி இருக்கிறதாவும் போலீசார் கிட்ட சொல்லியிருக்காங்க. கடந்த மூன்று மாதத்துல மட்டும் இருநூறு ஆண்களால பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு பல்வேறு சித்திரவதைகள் செஞ்சதாகவும் கண்ணீர் மல்க தெரிவிச்சிருக்காங்க. இதற்கிடையில கடத்தி வரப்பட்ட சிறுமிகள் முன்கூட்டியே பருவமடைவதை தூண்டுவதற்காக அந்த சிறுமிகளுக்கு ஹார்மோன் ஊசிகள் கொடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு காவல்துறை அதிகாரிகள் சந்தேகிக்கிறாங்க. மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமி நவி மும்பை, மகாராஷ்டிராவின் பூனே, குஜராத், கர்நாடகா மற்றும் நாட்டின் பிற இடங்களுக்கு கடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. மேலும் இந்த சம்பவத்துல தொடர்புடையவர்களை பிடிக்க போலீஸ் குழு அமைக்கப்பட்டிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க.